அடுத்து வந்து தௌலகல பகுதியிலிருந்து ஹப்சான்ற சகோதரி கேட்டிருக்கிறாங்க. திருமண விருந்து, இப்போ வந்து திருமண விருந்துக்கு வந்து அழைக்கிறாங்க. திருமண விருந்துக்கு அழைக்கும் போது ஒரு Joind ஃபங்க்ஷன், வலிமான்ற பேரில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஜாயினாக பெண் வீட்டு தரப்பும் மாப்பிள்ளை வீட்டு தரப்பும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு விருந்து கொடுக்குறாங்க. அந்த விருந்துக்கு நம்மளையும் அழைக்கிறாங்க. அப்போ அந்த விருந்தில் நம்ம கலந்து கொள்ளலாமா? ஏன்னா என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், சில நேரங்கள் இப்போ ஜமாத்தாலே நம்மளே என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறோம்னு சொன்னால், அந்த விருந்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. ஆனால் சில நேரங்கள் என்ன, சாப்பாடு வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னால் அந்த சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, இது எந்த விதத்தில் வந்து நியாயம்? வீட்டுக்கு வந்தால் அந்த சாப்பாடை சாப்பிடலாம்னு சொன்னால் அந்த விருந்தில் போய் நம்ம சாப்பிட்டு வந்துடலாம் தானே. வேறு வேறு இசை கச்சேரிகள் என்ன சார் இருந்தேன்னா அந்த இடத்துல இருந்து நாங்கள் விலகி வந்துடுவோம், மற்றபடி சாப்பாட்டை போய் சாப்பிட்டு வாரத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஒரு அருமையான கேள்வி தான். இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இதில் சில நுணுக்கங்களை சில அடிப்படைகளை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். விருந்துகளை பொறுத்த மட்டும் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று என்னன்னு சொன்னால், அடிப்படையிலே ஹராமான விருந்து. இது வந்து விருந்தோ உணவு, அடிப்படையிலே அந்த உணவு வந்து ஹராமாக இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்ல போனால், இப்போ பன்றி இறைச்சி இருக்குன்னு வைங்களே, பன்றி இறைச்சை வந்து ஆக்கி கூப்பிடுறாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லி. இதை வந்து எங்கே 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 வச்சு சாப்பிட கூப்பிட்டாலும் நாங்கள் போக மாட்டோம். பள்ளி உள்ளுக்கு வச்சுக்கிட்டு பன்றி இறைச்சி ஆக்கி சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாலும் அங்கேயும் நாங்கள் போக மாட்டோம். வீட்டில் கூப்பிட்டாலும் போக மாட்டோம். எந்த இடம்ன்றது முக்கியம் இல்லை, அந்த சபை அந்த அந்த சாப்பாடே என்ன சபை முக்கியம் இல்லை, அந்த சாப்பாடே ஹராம். அதே போல் அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்படாத உணவு, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்படாமல் இருக்கப்பட்ட உணவு, அதை வந்து நமக்கு என்ன செய்கிறாங்க, விருந்தாக கூப்பிடுறாங்க, சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாங்க, உணவாக சமைச்சு தாராங்க. அதை வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம். அதே போல் பூஜை செய்யப்பட்ட உணவு, இப்போ கோயிலில் வந்து பிரசாதம்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்க, இறைவன் அல்லாதவர்களுக்காக வேண்டி என்ன செய்யறது, பூஜை செய்யப்பட்ட உணவு. இந்த மாதிரி பிரசாதம்னு சொல்லி தரும்போது நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அதை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம். இது வந்து அடிப்படையிலே ஹராமான உணவு, ஹராமான விருந்துகள். இன்னும் சில கன்செப்ட் இருக்கும் எப்படின்னு கேட்டால், விருந்து ஹராமா இருக்காது, அந்த உணவு ஹலாலான முறையில் சமைக்கப்பட்ட உணவாக இருக்கும். அதில் ஹராம்ன்ற கன்செப்ட் வந்து விருந்தில் இருக்காது. ஆனால் அந்த விருந்து கொடுக்கப்படுற சபை அல்லது விருந்து கொடுக்கப்படுற நோக்கம் தவறாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த சபையை புறக்கணிக்க வேண்டிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். அப்போ இந்த வித்தியாசத்தை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். சபை புறக்கணிக்கப்படுற விஷயமா உணவு ஹராமா அப்படின்ற அந்த கன்செப்டை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ள வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கிறோம். இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம தெளிவடைகிறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் திருமண விருந்து எடுத்துக்கொள்ளுங்க. திருமண விருந்தை பொறுத்த மட்டும் திருமணத்தில் சமைக்கப்படுற விருந்துன்றது வந்து எப்படிப்பட்ட விருந்தாக இருந்தாலும், அதாவது வலிமாவாக இருந்தாலும் அல்லது Joind ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அல்லது பொன்னூட்டில் கொடுக்கப்படுற விருந்தாக இருந்தாலும், ஆக்குற விருந்துன்றது வந்து ஹலாலாக தான் இருக்கும். அல்லாட பேர் சொல்லப்பட்ட உணவாக இருக்கும், பூஜை செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்காது. இது உணவுன்ற அடிப்படை வந்து ஹலாலாக தான் இருக்கும். ஆனால் எந்த நோக்கத்தில் எப்படிப்பட்ட இடத்துல அதை ஏன் கொடுக்குறாங்கன்றதை வச்சு தான் என்ன செய்யணும், அது வந்து வித்தியாசப்படும். இப்போ உதாரணமாக இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் திருமண விருந்துன்றது வந்து வலிமா விருந்து மட்டும்தான். வேற எந்த விதமான விருந்தும் இஸ்லாம் வந்து திருமணத்துக்காக வேண்டி காட்டி தரல. அந்த விருந்தையும் யாரு கொடுக்கணும்னு சொன்னா கணவன் தான் கொடுக்கணும். பெண் வீட்டில இருந்து எந்த விதத்திலையுமே என்ன செய்யக்கூடாது, கேட்டு வாங்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் திருமணத்துல வந்து அத்தனை விஷயங்களும் கணவனுக்கு தான் பொறுப்பு. கணவன் தான் மகர் கொடுத்து திருமணம் முடிக்கணுமே தவிர பெண் வீட்டில இருந்து என்ன செய்யக்கூடாது, கேட்டு வாங்கக்கூடாது. அல்லாவே திருமறை குர்ஆன்ல சொல்றான், வஆத்து நிசா சதுகாத்து ஹின்ன நிஹிலா, பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மனக்கொடையை கட்டாயமாக கொடுத்துடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப திருமணம் முடிக்கும் போது மகர்ன்றது அவசியம், அது கணவன் தான் கொடுக்கணும், பெண்ணிட்ட இருந்து கேட்டு வாங்கக்கூடாது. அப்படி கேட்டு வாங்கினா இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சீதனம் என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப அதே போல் இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த சீதனம்ன்ற கன்செப்ட் உண்டு பொருளாக பணமாக கேட்டு வாங்கப்படுது, அல்லது மறைமுகமாக என்ன செய்றாங்க, கேட்டு வாங்குறாங்க. நாங்கள் பெருசாக எதுவுமே எதிர்பார்க்கல, உங்களோட மகளுக்கு என்ன சரி கொடுக்குறேன்னா கொடுத்துக்கொள்ளுங்கன்னு வாங்க. அதை சொல்றதோடு நம்ம புரிஞ்சு கொள்ளணும் என்ன, இவங்க வந்து சீதனம் எதிர்பார்க்குறாங்க, நம்ம மகளுக்கு வந்து தங்கம் மற்ற மற்ற பொருட்கள் எல்லாம் போட்டு தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், வந்து புரிஞ்சு கொள்ளணும்ன்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து உலகம் அப்டேட் ஆகி போயிட்டு இருக்குது. இதில் என்ன நடக்குதுன்னா, ஒன்று இந்த கன்செப்டில் சீதனம் வரும். இன்னொன்று என்ன நடக்கும்னு சொன்னால், உணவாக சீதனமாக என்ன செய்வாங்க, வாங்கி எடுப்பாங்க. அது எப்படி, வலீமாவை பொறுத்த மட்டும் மாப்பிள்ளையுடைய செலவுல வழங்கப்பட வேண்டியதுதான் வலீமா. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் என்ற நபித்தோழருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்க திருமணம் நடந்த செய்தி ரசூலுல்லாஹ்க்கு எட்டியதும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவுலிம் வலவு பிஷாத், ஒரு ஆட்டை சரி நீங்க வலீமாவா கொடுங்கன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த வலீமாவை யாருக்கு பொறுப்பு சாட்டுறாங்கன்னா கணவனுக்கு தான், மாப்பிள்ளைக்கு தான் என்ன செய்யறாங்க, பொறுப்பு சாட்டுறாங்க. அப்ப மாப்பிள்ளை தான் இந்த வலீமா விருந்து அவருடைய செலவுல தான் என்ன செய்யணும், அவருடைய பொறுப்புல அவருடைய செலவுல தான் இந்த வலீமா விருந்து கொடுக்கப்படணும். இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த மாப்பிள்ளை செய்ய வேண்டிய செலவை வந்து பொன் தரப்புல இருந்து கேட்டு எடுக்கிறாங்க. அது எப்படி கேட்டு எடுக்கிறது? இப்போ உதாரணமா வந்து 50 சகனுக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு வைங்களே, திருமண விருந்து வந்து வலிமா வந்து 50 சகனுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். இதுல வந்து மாப்பிள்ளையுடைய வீட்டில் 25 சகனும் பொண்ணுடைய வீட்டில் 25 சகனும் இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு புரிஞ்சு கொள்றதுக்காக சொல்றேன். இப்போ மாப்பிள்ளை என்ன சொல்லுவாங்கண்டா, எங்க வீட்டு 25 சகனுக்கு நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம், உங்க 25 சகனுக்கு நீங்க அதுக்குரிய காசை தந்துருங்க. இதுதான் Joind ஃபங்க்ஷன் சொல்றது. ஒரே இடத்துல நாங்கள் சாப்பாட்டை வச்சுக்கொள்வோம், ஒரே கோக்கியை போட்டு சமயக்காரரை போட்டு நாங்கள் சாப்பாடை சமைச்சு கொள்வோம். ஆனால் செலவு வந்து ஹாஃப் ஹாஃபாக பிரித்து கொள்ளணும். நீங்கள் 25 சாணுக்கு வாங்க, நாங்கள் 25 சாணுக்கு வரோம், செலவு வந்து ஹாஃப் ஹாஃபாக நாங்கள் பிரித்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் வந்து Joind ஃபங்க்ஷன்னு சொல்கிறது. இதை வந்து இந்த மாதிரி விருந்துகளை வந்து நம்ம புறக்கணிக்க சொல்லுவோம். ஏன் புறக்கணிக்க சொல்கிறோம்னு சொன்னால், இதுவும் வந்து ஒரு சீதனம் தான்.
சீதனம் தங்கமா கேட்டெடுத்தா மட்டும்தான் சீதனம்ன்றது இல்லை, வீடா கேட்டெடுத்தா மட்டும்தான் சீதனம்ன்றது இல்லை. திருமணத்துல மாப்பிள்ளை செய்ய வேண்டிய செலவை மாப்பிள்ளை செய்யாம அதை பொன் தரப்பு செய்யுங்கன்னு அவங்கள தூண்டுறதும் அவங்கள நிர்பந்தப்படுத்துறதும் வந்து என்ன சீதனம் தான். அப்ப இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, Joind ஃபங்க்ஷன்ன்ற கன்செப்ட் என்னன்னு சொன்னா, ஒரே இடத்துல திருமணம், அந்த திருமண விருந்து நடக்கும், செலவு வந்து ஹாஃப் ஹாஃபா பிரிச்சு கொள்வாங்க. மாப்பிள்ளை செய்ய வேண்டிய செலவு வந்து அவர் செய்ய மாட்டார், பொண்ணு தரப்புல இருந்து வாங்கி எடுப்பாங்க. இது வந்து Joind ஃபங்க்ஷன் சொல்லி சொல்றது. இந்த Joind ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்க கலந்து கொள்ளக்கூடாது. ஏன் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொன்னா, அது வந்து சீதனம். சீதனத்தை ஆதரிக்கக்கூடிய விதத்துல நாங்க என்ன செய்யக்கூடாது, அந்த சபையில வந்து நம்ம கலந்து கொள்ளக்கூடாது. இப்போ சீதனம்ன்ற கன்செப்ட் ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீதனம் வந்து அதிகமாக தலை விரித்து ஆடிக்கொண்டு இருந்துச்சு. அப்போ தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரம், தௌஹீத்வாதிகள் கொள்கையில உறுதியாக இருந்து இதை புறக்கணித்ததுனால இன்றைக்கு சீதனம் கேட்கறதுக்கு வெக்கமான ஒரு சூழ்நிலை. நேரடியாக எல்லாம் சீதனம் கேட்க மாட்டாங்க, மறைமுகமாக தான் என்ன செய்வாங்க, சீதனம் கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலவரம் இருக்குது. அப்போ என்ன, சீதன கல்யாணம் வரும்போதும் நம்ம கொள்கைவாதிகள் தௌஹீத்வாதிகள் அந்த திருமணத்தை வந்து நம்ம புறக்கணிச்சோம். ஏன் புறக்கணிச்சோம்னு சொன்னால், ஒரு அவ்வளவு அநியாயம், அவ்வளவு பாவமான ஒரு காரியம் நடக்குது, அவ்வளவு மார்க்கத்துக்கு மாற்றமாக மகர் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டிய இடத்துல வந்து பொண்ணுகிட்ட இருந்து அநியாயமாக சுரண்டி பொருளாதாரத்தையோ அல்லது தங்கமாகவோ வாங்கி வீடாகவோ வாங்கி திருமணம் முடிக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த திருமணத்தில் போய் நாங்கள் கலந்து கொண்டா அதை நாங்கள் ஆதரிக்கிறோமா இல்லையா? இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுது? மன்ரா மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர் பியதி. நீங்கள் ஒரு பாவத்தை கண்டேன்னு சொன்னால் முதலாவது கையால் தடுங்க. ஒரு பாவம் நமக்கு சீதனம் வாங்கப்படுதா, அதை கையால் தடுக்கணும். அதுக்கு முடியாதா நீங்கள் வந்து வபி லிசானி நாவால தடுங்கன்றாங்க. அதுக்கும் முடியலையா ஃபபி கல்வி மனசால வெறுத்து ஒதுங்குங்க. தாலிகா அல் அஃபுல் ஈமான், அதுதான் ஈமான்லே ஆக குறைந்த படித்தரம்ன்றாங்க. ஒரு பாவத்தை கண்டா கையால தடுக்கணும், அல்லது வாயால் அதை வந்து எதிர்த்து இந்த மாதிரி வாங்கக்கூடாது, இது வந்து கூடாதுன்னு சொல்லி நம்ம தடுக்கணும். அதுக்கும் அந்த அளவுக்கு நமக்கு சக்தி இல்லையா, மனசால வெறுத்து சரி ஒதுங்கணும். மனசால வெறுத்து ஒதுங்குறது தான் ஈமான்ல குறைஞ்ச படித்தரம்ன்றாங்க. நம்மளால இதை தட்டி கேட்க முடியலையே, கண்டிக்க முடியலையேன்னு ஒதுங்கி போறோம் பாருங்க, இதுதான் குறைந்த படித்தரம். அப்ப அதை விட்டுட்டு அந்த மாதிரி திருமணம் நடக்கும்போது அந்த திருமணத்துல நாங்களும் சந்தோஷமா கலந்து கொண்டு அந்த ரத்தத்தை உறிஞ்சி, அந்த பொன் வீட்டுட ரத்தத்தை உறிஞ்சி நடத்தப்படுற இந்த திருமணத்துல வந்து நாங்களும் போய் சந்தோஷமா போய் சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னா இதை நம்ம ஆதரிக்கிற மாதிரி வருமா இல்லையா? அவ்வளவு அந்த கொடுமையான பாவமான செயலுக்கு வந்து நாங்களும் நம்முடைய ஆதரவை தெரிவிக்கிறோம் அல்லவா அர்த்தம். அப்ப அதை வந்து நம்ம புறக்கணிக்கணும், நம்முடைய எதிர்ப்பை காட்டணும், அதை வந்து நம்ம எதிர்க்கணும் என்ற அடிப்படையில குறைஞ்சபட்சம் மனசால சரி வெறுத்து ஒதுங்கணும் என்ற அடிப்படையில அந்த சீதன திருமணங்களுக்கு கலந்து கொள்ளாம நம்ம என்ன செஞ்சோம், புறக்கணிச்சோம். இன்றைக்கு புறக்கணித்ததனுடைய விளைவு இன்றைக்கு சீதனம் வந்து நல்லாவே குறைந்த ஒரு நிலைமைக்கு மாறி இருக்குது. இந்த சீதனத்தினுடைய மறுவடிவம் தான் Joind ஃபங்க்ஷன்ன்றது.
Joind ஃபங்க்ஷனும் என்னன்னு கேட்டால் சீதனத்தினுடைய மறுவடிவம் தான். மாப்பிள்ளை செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த வலிமா செலவை வந்து பொன் தரப்புல இருந்து கேட்டு வாங்குறேன்னா சீதனமா இல்லையா? அல்லது கேட்காம மறைமுகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை வாங்கி எடுத்தாலும் சீதனமா இல்லையா? அப்ப அந்த சபை எப்படிப்பட்ட சபைன்னு சொன்னா திருமறை வசனங்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான சபை, பொண்ணுட்டு அநியாயமாக காசை புடுங்குற சபை. அதை வந்து ஆதரிக்கக்கூடிய விதத்தில் அல்லது அதை வந்து அந்த அந்த சீதனம் வாங்கிய அந்த திருமணத்தையோ அல்லது இந்த மாதிரி பொன் வீட்டில் இருந்து காசு வாங்கி விருந்து போடக்கூடிய அந்த சபையோ வந்து மார்க்கத்துக்கு உட்பட்ட ஒரு சபை கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விருந்துக்கு அழைக்கப்படுறாங்க. ஃபாத்திமா நாயகி அவங்களுடைய வீட்டுக்கு வந்து விருந்துக்கு அழைக்கப்படுறாங்க. விருந்துக்கு அழைக்கப்படும் பொழுது வீட்டில் வந்து உருவப்படம் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விருந்தை புறக்கணித்து ரசூலுல்லாஹ் திரும்பி போயிடுறாங்க. இதில் நாம் என்ன கவனிக்கணும்னு சொன்னால், அவர்களுடைய வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுன்றது ஹராம் கிடையாது. ஃபாத்திமா நாயகம் வந்து ஹராமா சமைப்பாங்களா? அவங்க வந்து ஹலாலான முறையில் தான் என்ன செஞ்சாங்க, அந்த விருந்து இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்ட உணவாக, அதாவது கறியாக இருக்கலாம் அல்லது தடை செய்யப்பட்ட எதுவுமே இல்லை, ஹலாலான ஒரு சாப்பாடு தான். சாப்பாடு ஹலாலாக இருந்தாலும் அந்த சாப்பாட்டுக்கு போகும்போது அந்த சபையை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உருவப்படம் இருக்குது. இது நபி வழிக்கு மாற்றம். உருவப்படத்தை வந்து என்ன செய்ய முடியாது, தொங்க விட்டு வைக்க முடியாது, மார்க்கத்தில் அது கூடாது. அப்ப விருந்து வந்து அந்த வீட்டில் நடத்தப்படும் போது அந்த இடத்துல நபி வழிக்கு மாற்றமான ஒரு விஷயம் நடக்குது. அதனால ரசூல் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹலாலான விருந்தா இருந்தாலும் அதை புறக்கணிச்சுட்டு ரசூலா போறாங்க. அப்ப உணவு ஹலாலாக இருந்தாலும் அது எந்த இடத்துல கொடுக்கப்படுது, எந்த நோக்கத்துல கொடுக்கப்படுதுன்றதை வச்சு நம்ம என்ன செய்வோம், அதை வந்து நம்ம புறக்கணிப்போம். ஒரு கெட்ட விஷயத்துக்காக என்ன செய்யறாங்க, விருந்து கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு கெட்ட விஷயத்த, இப்போ ஒரு பேங்கே இருக்குதுன்னு வைங்களே, ஒரு பேங்க் இருக்குது, ஒரு பேங்க்ல வந்து ஒரு விருந்து கொடுக்கப்படுது. எதுக்கு அந்த விருந்துன்னு சொன்னா, நாங்கள் வந்து வட்டி வீதத்தை கூட்டிருக்கிறோம் பேங்க்ல, எங்களை கஸ்டமர் வந்து வட்டி வாங்கக்கூடிய கஸ்டமர்கள் வந்து அதிகரிச்சுட்டாங்க, அதை கொண்டாடக்கூடிய விதத்தில், அதை வந்து சிறப்பிக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் ஒரு விருந்து கூப்பிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டேன்னு சொன்னால் அந்த விருந்துக்கு நாங்கள் போவோமா? ஹலாலான முறையில் உள்ள பொருளாக, உணவுப் பொருளாக இருந்தாலும் இது வட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, போடப்படக்கூடிய விருந்து. எனவே அந்த விருந்து, அந்த சாப்பாடு ஹலாலாக இருந்தாலும் அந்த நோக்கம், அந்த சபை வந்து புறக்கணிக்கப்படுது. அந்த அந்த விருந்தில் நம்ம போய் கலந்து கொண்டோம்னு சொன்னால் அந்த வட்டியை நாங்களே ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். எனவே நாங்கள் போக மாட்டோம் என்று எப்படி புறக்கணிக்கிறோமோ அதே போலதான் இந்த விஷயம், இந்த திருமண விருந்தும் அந்த அடிப்படையில் Joind ஃபங்க்ஷன்ன்றது வந்து இஸ்லாத்துக்கு எதிரானது, மார்க்கம் காட்டி தந்த ஒரு வழிமுறை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அந்த சபையை புறக்கணிச்சு, விருந்தை வந்து புறக்கணிச்சு, ஹலாலான விருந்தாக இருந்தாலும் அந்த சபையை புறக்கணிச்சு போனார்களோ அதே போல இந்த திருமண விருந்தை பொறுத்த மட்டும் அது புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு திருமண விருந்து.
இஸ்லாம் காட்டி தந்த திருமணம்ன்றது வந்து வலிமா மட்டும், அது வந்து மாப்பிள்ளை செலவுல செய்ய வேண்டிய திருமணம். அப்ப அதுக்கு மாற்றமாக Joind ஃபங்க்ஷன் நடக்கும்போது அதை வந்து அந்த உணவு பொருள் ஹலாலாக இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த சபையில போய் சாப்பிட்டோம்னு நாங்கள் ஆதரிக்கிறோம்னு அர்த்தம். மனசால வெறுத்து ஒதுங்க வேண்டிய சபையில அல்லது அதை வந்து கண்டிக்க வேண்டிய சபையில நம்ம என்ன செய்யறோம்னா அதுல சந்தோஷமா டிப்டோப்பா உடுத்துட்டு போய் உட்கார்ந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிடுறோம்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப அந்த அடிப்படையில தான் நாங்க சொல்றோம் என்ன, இந்த மாதிரி சீதனம் அடிப்படையில சீதனம் வாங்கி நடத்தப்படுற திருமணமா அந்த இடத்துக்கு நீங்க போகாதீங்க, அந்த சாப்பாட்டுக்கு நீங்க போய் அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்காதீங்க. அதே போல Joind ஃபங்க்ஷனா பொண்ணுட்டில இருந்து மறைமுகமா சரி நேரடியா சரி புடுங்கி சாப்பாட்டுக்கு காசு வாங்கி கொடுக்குறாங்களா, அந்த சபைக்கு நீங்க போகாதீங்க, அந்த திருமணத்தை நீங்க ஆதரிக்காதீங்க, அல்ல அந்த திருமண விருந்தை வந்து நீங்க ஆதரிக்காதீங்க என்று சொல்லி சொல்றோம். இதுல அடுத்த டவுட் என்னன்னு சொன்னா, அது வீட்டுக்கு வந்தா சாப்பிடலாம்னு சொல்றீங்களே, வீட்டுக்கு வந்தா ஏன் சாப்பிடலாம்னு சொல்றோம்னா அந்த சபை வந்து புறக்கணிக்கப்பட வேண்டிய சபை, அந்த சபையிலிருந்து நாங்கள் புறக்கணிச்சிட்டோம். அது வீடு நோக்கி வரும்போது அந்த சபைன்ற அந்த இடத்துல வந்து நம்ம ஆதரிக்கிற மாதிரி ஒரு கன்செப்ட் ஒன்று வரல. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னால் அந்த சாப்பாடு ஹராம் இல்லை தானே சாப்பிட்டுக்கலாம் என்று சொன்னத விஷயத்தை இன்றைக்கு எப்படி மக்கள் புரியுறாங்கன்னு சொன்னால், அது இன்றைக்கு இதுவே தவறாக புரியக்கூடிய அளவுக்கு இப்படி சொன்ன ஒரு செய்தியே தவறாக புரிஞ்சு இந்த மாதிரி சீதனை கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன்னு வைங்களே, நான் கல்யாணத்துக்கு வர மாட்டோம், சாப்பாட்டை வீட்டுக்கு அனுப்பிடுங்கன்னு வாங்க. இதுக்கு தான் சொன்னதா, இந்த நோக்கத்துக்காக வேண்டி தான் சொன்னதா? நீங்கள் இதுவும் வந்து அந்த இதை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி உள்ள ஒரு விஷயம் தானே. இதுவும் வந்து அந்த சீதனத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எப்படி ஆதரிக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் அந்த இடத்துக்கு தான் வரமாட்டோம், வீட்டுக்கு அனுப்பி விட்டுருங்க. இப்போ எந்த நோக்கத்துக்கு அந்த இடத்துக்கு போகாமல் இருந்தோமோ அதுதான் இன்றைக்கு இது நடந்துட்டு இருக்குது வீட்டுக்கு வந்தாலும். அப்போ அப்படித்தான் வருதுன்னு சொன்னால் வீட்டில் வந்தாலும் சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் போக வேண்டி வரும். ஏன்னு கேட்டால் இது ஒரு கல்ச்சராக மாறி, இடத்துக்கு வர மாட்டோம், அந்த சபைக்கு வீட்டுக்கு வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், வீட்டுக்கு பார்சல் அனுப்பி விட்டுருங்க, இது ஒரு புதிய கல்ச்சராக போயிட்டு இருக்குது. அப்போ இதை நம்ம என்ன, அது எந்த நோக்கத்தில் சொல்லப்பட்டதுன்றதை புரியும். அந்த சாப்பாடு ஹராம் இல்லை, அந்த சபையும் புறக்கணிச்சிட்டோம், அந்த எல்லா விதத்திலையுமே நம்ம எதிர்ப்பை காட்டிட்டோம். நமக்கு தெரியாமல் வீடு நோக்கி வருது, தெரியாமல் ஒரு சாப்பாடு மிஞ்சிருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. இது ஹராம், பேசிக்ல அடிப்படை ஹராம் இல்லை தானே, இந்த அடிப்படையில் சாப்பிடலாம்னு சொன்ன ஒரு விஷயத்த இன்றைக்கு எப்படி மாத்திட்டாங்கன்னு சொன்னா, பொண்ணுட்டு விருந்தா அல்லது சீதனமா Joind ஃபங்க்ஷனா நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வர மாட்டோம், வீட்டுக்கு அனுப்பி விட்டுருங்க இன்ற ஒரு கலாச்சாரம் இப்படி ஒரு ஸ்டைல் வந்து இன்றைக்கு என்ன செய்யுது, பரவிட்டு இருக்குது. இதுவும் தவறு தானே, என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். இதே மாதிரி இல்லை, இப்போ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்குது, பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்துட்டு இருக்குது, அது மார்க்கத்துக்கு மாற்றம், ரசூலுல்லாஹ் காட்டி தந்த ஒரு வழிமுறை அல்ல. இந்த பிறந்த நாள் கொண்டாடுறதுன்றது வந்து நபி வழிக்கு மாற்றமான ஒரு செய்தி. அது வந்து மீலாதாக இருந்தாலும் சரி, தனிநபருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அதுக்கு என்ன செய்கிறாங்க, பர்த்டே கொண்டாடுறோம்னு சொல்லி கேக்கெல்லாம் வெட்டி கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்மளை கூப்பிடுறாங்க, வாங்க பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது வாங்க. அது புறக்கணிக்கப்படணும். ஏன்னா நபி வழிக்கு மாற்றம், அல்லாஹ்வுடைய குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல போய் நாங்களும் போய் சந்தோஷமா கேட்க சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னா இது வந்து தீமையை நம்ம எதிர்க்கிறோம்னு அர்த்தமா?
அப்போ அந்த மாதிரி தான் அந்த சபையை நம்ம புறக்கணிப்போம், அந்த விருந்தில் வந்து நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். அதே மாதிரி உள்ள ஒரு விஷயம்தான் இந்த Joind ஃபங்க்ஷனும். Joind ஃபங்க்ஷனும் என்னன்னு சொன்னால் அந்த சபைக்கு போய் அந்த இடத்துல போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த நிகழ்வுல கலந்து கொண்டு அதை வந்து நாங்கள் ஆதரிக்கக்கூடாது. அதற்காக வேண்டி சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அதுக்காக வேண்டி கேட்டு கேட்டு வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு சாப்பாட்டு அனுப்பி விட்டுருங்க நாங்கள் சாப்பிட்றோம் என்ற நோக்கத்தில் சொன்னால் அதுவும் தவறு தான். நாங்கள் அந்த இடத்துக்கு தான் வரமாட்டோம், நீங்கள் சாப்பாடு விட்டு கொடுத்து விட்டா நாங்கள் சாப்பிடுவோம்னு சொல்கிறது இந்த கன்செப்டும் என்ன, இப்படி இந்த நோக்கத்தில் நீங்கள் சொல்லுவீங்கன்னா தவறு. யதார்த்தமாக வீட்டுக்கு வருது அதை சாப்பிட்ற கணக்கு வேற, அதை விட்டுட்டு நாங்கள் சாப்பாட்டுக்கு வர மாட்டோம் வீட்டுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லி சொன்னோம்னு சொன்னால் இதுவும் என்ன அந்த திருமண நிகழ்வை அல்லது ஒரு தவறான செயலை வந்து ஆதரிக்கக்கூடிய விதத்தில் தான் வரும். எனவே இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அப்போ சகோதரி ஹப்சா அவங்க கேட்ட கேள்விக்குரிய விளக்கம் அதுதான். நம்ம வந்து சீதன திருமணங்களுக்கு போக மாட்டோம், அதே மாதிரி Joind ஃபங்க்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த திருமணத்துக்கு போக மாட்டோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொண்ணூட்டு விருந்து, அந்த Joind ஃபங்க்ஷனை செப்பரேட் பண்ணி, இப்போ Joind ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகாமல் இருக்கிறோமா இல்லையா, அதனால் என்ன செய்கிறாங்கன்னா செப்பரேட் பண்ணி இப்போ பொண்ணூட்டு விருந்தை வேறையாகவும் வலிமா வேறையாகவும் கொடுப்பாங்க. அதுவும் நபி வழிக்கு மாற்றமான ஒரு விஷயம்தான். ஏன்னா மாப்பிள்ளை வந்து வலிமா வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு மட்டும் தான் செலவழிப்பார், பொண்ணு வீட்டுக்கு செலவழிக்க மாட்டாங்க. அப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க பார்ப்பாங்க, நமக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, அதுக்கு என்ன செய்யறது, நாங்கள் தனி சாப்பாடாக கொடுப்போம்னு சொல்லி தனி விருந்து அது நடந்துட்டு இருக்குது. இப்போ இது எல்லாமே இஸ்லாத்துக்கு மாற்றமான நபி வழிக்கு மாற்றமான விருந்துகள் தான். எனவே அந்த மாதிரி நபி வழிக்கு மாற்றமான விருந்துகளில் போய் நாங்களும் பள்ளிச்சிட்டு போய் சாப்பிட்டு என்ன அந்த நபி வழிக்கு மாற்றமான விஷயங்களை ப்ரொமோட் பண்ணக்கூடாது. அதை வந்து நாங்கள் எதிர்க்கணும். நபி வழிக்கு மாற்றமாக இருந்தாலும் அதை நாங்கள் புறக்கணிக்கணும். அந்த அடிப்படையில் தான் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வந்து இந்த நிலைப்பாட்டை இந்த குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எப்படி ரசூல்லா வந்து உருவப்படம் இருக்கும்போது அந்த விருந்தை புறக்கணித்து போனாங்களோ அதே போல் அதை விட ஒரு மோசமான விஷயம் தான் என்ன, பொண்ணூட்டில் இருந்து வந்து சீதனமாக உறிஞ்செடுக்கிறது. எனவே அந்த சபையை நம்ம புறக்கணிக்கணும்ன்ற அந்த ஒரு விளக்கத்தை வந்து சகோதரி ஹப்சாக்கு வந்து பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.